Hi friends, welcome to SanJosh cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க, தயிர் சோறுங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா கொல கொலண்டு தயிர் சோறு சுட சுட பரிமாறி பாருங்களேன், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி நான் நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஆளாக்கு அரிசி நம்ம எடுத்துக்கலாம். அதை நல்லா கழுவியாச்சு. இப்போ அதே ஆளாக்கில் ரெண்டு ஆளாக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஆளாக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து விசில் ஹை ஃப்ளேமில் விட்டுடலாம். இப்போ நம்ம பத்து விசில் விட்டாச்சு. இப்போ பாருங்கள், சாப்பாடு நம்மளுக்கு நல்லாவே வெந்துட்டுருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பேக்கெட் தயிர் நான் சேர்த்துக்கிறேன். பத்து ரூபாய் பேக்கெட் தயிர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை ஃபுல்லாக நான் சேர்த்துட்டேன். இப்போ ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருங்க. ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம கருவேப்பிலை சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம கிளறி வச்ச சாப்பாடை இதில் சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு டூ மினிட்ஸ் கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம குக்கரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதே அலசிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஒரு கால் டம்ளர் பால் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா நம்மளுடைய தயிர் சோறு ரெடி. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. அப்புறம் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Have a nice day.